பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண செய்த ஆண்டவர் பரிசுத்தமான ஓய்வு நாளையும் காண செய்திருக்கிறார். இந்த நாளிலேயும் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது 1 கொரிந்தியர் அதிகாரம் 4வது அதிகாரத்துல 4வது வசனம். என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனாலே நான் நீதிமான் ஆகிறதில்லை, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எல்லாரும் சொல்லலாம், நான் ரொம்ப நீதிமான்ங்க, என்கிட்ட ஒரு குற்றம் இல்ல அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆகிலும் நீதிமான் ஆகிறது இல்லை, நான் ஒரு குற்றமும் செய்யலைங்க, நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொன்னா நம்ம நீதிமான் ஆயிடலாமா? நீதிமானா நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என்னுடைய அருமை மகள் என்னிடம் ஒரு கேள்வியை முன்வைத்தார். என்னவென்று சொன்னால், டாடி, நான் போன வாரம் தான் திருவிருந்து எடுத்தேன், இந்த வாரமும் நான் திருவிருந்து எடுக்கணுமா என்று சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், அருமை மகளே, போன வாரம் உன்னை அறியாமல் இல்லை உன்னை அறிந்து பாவங்கள் செய்திருப்பாய், அந்த பாவங்களுக்கான மன்னிப்பை இறைவனிடம் பெற்றுவிட்டாய். அதுக்கடுத்து இந்த ஒரு வார காலம் நீ எந்த பாவமே செய்யவில்லையா என்று சொல்லி கேட்டேன். அப்படியே யோசித்த என் மகள், டாடி, என்னை அறியாமல் நான் எத்தனையோ பாவங்கள் நான் செய்திருக்கிறேன் என்று சொல்லி சொன்னாள். அப்பொழுது நான் சொன்னேன், எப்ப எப்போதெல்லாம் உனக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ, எந்த நேரம் உனக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுது நீ திருவிருந்து எடுத்துக்கொள் மகளே என்று சொல்லி சொன்னேன். திருவிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற பொழுது நீங்கள் ஆண்டவரிடம் போவதற்கான வழி வாசல் உங்களுக்கு திறந்து கிடைக்கிறது. நான் எந்த குற்றமும் செய்யல அப்படின்னு நம்ம மனசார நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் நாம் நீதிமான் ஆகிறது இல்லை. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. நமக்கு அது சரியான விஷயமா தெரிந்திருக்கும், ஆனால் அது ஆண்டவருடைய பார்வைக்கு அது தவறான காரியமாக இருக்கும். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். எனக்கு சரியாக இருப்பது அது தேவனுக்கு தவறாக காணப்படும். சோ என் தேவனுக்கு எது சரியோ அதை நான் செய்யவே அழைக்கப்பட்டிருக்கிறேன். என் மனதுக்கு சரியாக இருப்பதை நான் செய்வதற்காக அழைக்கப்படவில்லை. என் தேவனுக்கு எது சரியோ அதை செய்வதற்காகவே நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். அப்பேற்பட்ட பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுகிறார். ஒப்பு கொடுக்கலாமா? வாங்க ஜெபிக்கலாம். நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, ஆமா ஆண்டவரே, நாங்கள் நீதிமான்கள் அல்ல ஆண்டவரே, எங்களை நியாயம் விசாரிக்கிறவர் நீர் ஆண்டவரே. அதை நாங்கள் புரிந்து கொண்ட பிள்ளைகளாக எங்க வாழ்க்கையை நாங்கள் உமக்காக ஒப்படைத்து, ஆமாண்டவரே, நீர் விரும்புகிற வாழ்க்கையை, நீர் விரும்புகிற இந்த சூழ்நிலைகளை நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நீர் விரும்புகிற வாழ்க்கைக்காக எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அந்த வாழ்க்கையின்படியே நாங்கள் வாழவும் ஆண்டவரே எங்களை தகுதிப்படுத்துறலுங்க. அந்த வாழ்க்கையின்படி வாழ்வதற்கான பலனை நீங்க தரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க சுய யோசனையின்படி அல்ல ஆண்டவரே, உம்முடைய யோசனையின்படி வாழ்ந்து கடப்பதற்கான பலனை நீங்க அளிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, நாங்கள் எங்களை நியாயம் விசாரிப்பவர் நீர், எங்களை ஒவ்வொரு நாட்களிலேயும் பாதுகாப்பவர் நீர். நாங்கள் அதை புரிந்து கொண்ட பிள்ளைகளாக உம்மிடம் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒப்பு கொடுத்து உமக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ்கின்ற பொழுது, ஆமாண்டவரே, எங்களை நீர் நீதிமானாக மாற்றுகிற தேவனாய் இருக்கிறீர். அதன்படியான வாழ்வதற்கான சுகபலன் ஜீவனை நீங்க தரும்படியாக செபிக்கிறோம். அப்படியே செய்ய போறக்காக நன்றியும் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.